ஹலோ மக்களே, welcome to GST plots. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பர் ரெசிடென்ஷியலாக நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்க, ஆன் ரோட்லேயே வேணும்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கானதாக தான் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம guduvanchery நெல்லிக்குப்பம் ரோட்ல பெருமாட்டுநல்லூர் ஜங்ஷன்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மொத்த டீட்டெயிலும் வீடியோக்குள்ள பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பார்க்குறீங்கன்னா தாராளமாக பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம guduvanchery நெல்லிக்குப்பம் ரோட்ல பெருமாட்டுநல்லூர் ஜங்ஷன்ல ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ், ஆன் ரோட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30க்கு 60 சைஸ்ல கிட்டத்தட்ட 1800 ஸ்கொயர் ஃபீட் அவைலபிள் இருக்கு. பிளஸ் ரேட் பர் ஸ்கொயர் feet பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3800 பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் வரும். 50 lakhs 60 lakhs வரைக்கும் பாக்குறீங்கன்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க சூஸ் பண்ணலாம். ஏன்னா மெயின் ரோட்ல இருந்து ஒரு 50 மீட்டர் இருக்கிறதுனால உங்களுக்கு budget wise ROI return of investment wise நீங்க பாக்குறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பாக்குறீங்கன்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி ஃபேவர் பண்ணலாம். பிளஸ் இது இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு லோனும் பண்ணிக்கலாம். நம்ம 70 to 80% வரைக்குமே லோன் பண்ணிக்கலாம். ஏன்னா DTCP approval தான் ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும். நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா பெருமாட்டுநல்லூர் பஸ் ஸ்டாப் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர்லையும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காயரம்பேடு ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் டிரைவ்லையும், guduvanchery வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes டிரைவ்லையும், railway station Guduvanchery railway station நீங்கள் போறீங்கன்ற பட்சத்தில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் ரயிலும் நீங்கள் ரீச் பண்ணிடலாம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ண போறீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 15 to 20 மினிட்ஸ்ல நீங்கள் ரீச் பண்ணிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஓனர்ன்றதுனால நீங்கள் நெகோஷியல் வைஸ் டேரக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். ஹைலைட்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நியர்பைல ஸ்கூல்ஸ், வேலம்மாள் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு. SRM school just ஒரு 5 to 6 மினிட்ஸ்லேயே நம்ம ரீச் ஆயிடலாம். காலேஜஸ்ன்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டன் காலேஜ் ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். Apollo arts and science college பொறுத்தவரை ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். பிளஸ் SRM college பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 30 மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஃபேமிலியோட சாட்டர்டே டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், வண்டலூர் ஜூ ஜஸ்ட் நீங்க மார்னிங் போனீங்கன்னா ஈவினிங் வரைக்கும் தாராளமாக ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுபோக்குக்காக நீங்க அக்சஸ் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி உங்களுக்கு முழு வீடியோ முழு விவரம் தெரியணும்னா கீழே தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி மேலே தெரியிற டேட்டா மென்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு A to Z ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவாங்க. நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேஅவுட்ஸோட வீடியோ போட போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Tata, bye bye.